நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் மீதான துப்பாக்கி பிரயோகம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு மாவண்ணா இளஞ்செழியன் அவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டு வருகின்ற இந்த நிலையில், இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் பற்றிய மற்றொரு கோணத்தினாலான பார்வையைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம்.
சுட்டு கொண்டு வந்தோம். சுட்டு கொண்டு வ சுட்டு சுட்டு கொண்டு வந்தோம். சுட்ட தூக்கின ஆள் இல்லை.
நீதிபதி இளஞ்செழியன் மீதான தாக்குதல் முயற்சியானது நீதித்துறையின் மீது விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் என்று பரவலாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த தாக்குதல் நீதித்துறையின் மீது விடுக்கப்பட்ட ஒரு சவால் என்று நீதிபதி இளஞ்செழியன் அவர்களே ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்.
இந்த விடயம் என்னை பொறுத்தவரையில் ஒரு நீதித்துறைக்கு விடப்பட்ட சவாலாகவே.
நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு மேலாக இந்த தாக்குதல் குறித்ததான வேறு சில செய்திகள், கருத்துக்கள் மற்றும் வதந்திகளும் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. வித்தியா கொலை வழக்கின் தீர்ப்பின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதல் நடவடிக்கை என்று சில தரப்புகள் இந்த தாக்குதல் பற்றி கூறுகின்றன. யாழில் இடம்பெற்று வரும் வாழ்வெட்டுச் சம்பவங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நீதிபதி இளஞ்செழியன் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வருவதால் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக இது இருக்கலாம் என்றும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற போதைப்பொருள் பாவனைகள் மற்றும் கலாச்சார சீர்கேடுகளுக்கு எதிராக நீதிபதி இளஞ்செழியன் வழங்கி வருகின்ற கடுமையான தீர்ப்புகளின் காரணமாகவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்ற பார்வையையும் சில ஊடகங்கள் வெளிப்படுத்தி வருகின்றன. எதிர்காலத்தில் திரு விக்னேஸ்வரன் அவர்கள் போன்ற ஒரு அரசியல் தலைவராக தமிழர் நலனில் மிகுந்த அக்கறை வெளியிட்டு வருகின்ற துணிச்சல்காரரான இளஞ்செழியன் வந்துவிடக் கூடாது என்கின்ற முன்னெச்சரிக்கை தாக்குதலாக கூட இந்த தாக்குதல் இருக்கலாம் என்று வாதிடும் தரப்புகளும் எம்மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
இந்த சாத்தியங்கள் எல்லாமே யாராலும் இலகுவில் உதறி தள்ளிவிட முடியாத சாத்தியங்கள் தான் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இவை அனைத்தையும் கடந்து ஒரு மிக முக்கிய இராணுவ நலன் இந்த தாக்குதலின் பின்னால் இருக்கின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலே குறிப்பிடப்பட்ட சம்பவங்களின் பின்புலங்களை பார்த்தோமேயானால் அத்தனை காரியங்களுமே ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வாளர்களால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற காரியங்கள் என்கின்ற உண்மையை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வாழ்வெட்டுச் சம்பவங்களாக இருக்கட்டும், போதைப்பாவனை ஊக்குவிப்புச் சம்பவங்களாக இருக்கட்டும், விபச்சார விடுதிகள் திறப்பதாக இருக்கட்டும், இவை அனைத்துமே ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரால் யாழ்ப்பாணம் வாழ் தமிழர்களின் மத்தியில் கலாச்சார சீர்கேடுகளை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சம்பவங்கள் என்றே தொடர்ந்து பரவலாக ஊடகங்களால் குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றன. இதற்கான பல ஆதாரங்களையும் ஊடகங்கள் அவ்வப்போது வெளியிட்டும் வருகின்றன. வித்தியா படுகொலை என்கின்ற ஒரு சம்பவம் போன்ற நிறைய சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வராமலேயே வடக்கில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இராணுவ மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஆசீர்வாதம் மற்றும் ஊக்குவிப்புகளுடன். இன்று ஊடகங்களின் பத்தாயிரம் வாட்ஸ் வெளிச்சத்தின் மத்தியில் நடைபெற்று வருகின்ற வித்யா வழக்கில் கூட போலீஸ் உயரதிகாரிகள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதை இங்கு சுட்டிக்காண்பிக்க விரும்புகின்றேன். ஆக யாழில் இடம்பெற்று வருகின்ற சமூக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக இளஞ்செழியன் நிலைப்பாடு எடுத்ததன் காரணமாக அந்த சமூக விரோதிகளினால் இளஞ்செழியன் தாக்கப்பட்டார் என்கின்ற வாதம் உண்மையானால் அந்த சமூக விரோதிகளின் உண்மையான பிக் பாஸ் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினர்தான். நீதிபதி இளஞ்செழியன் மீதான தாக்குதல் சம்பவத்தில் முன்னாள் போராளிகள் சம்பந்தப்பட்டுள்ளதாக சில தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட பலரை ஒட்டுக்குழுக்களாக மாற்றி தமது நாசகார வேலைகளுக்கு பயன்படுத்தி வருகின்ற காரியங்களை மூன்று தசாப்த காலமாக செய்து வருபவர்கள் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர்தான். இலங்கையில் வாழ்ந்த பல தமிழ் பிரமுகர்களை முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் ஒட்டுக்குழு உறுப்பினர்களாக மாறியிருந்த இளைஞர்களை வைத்து கொலை செய்த காரியங்களை ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரே மேற்கொண்டு வந்தார்கள். எனவே நீதிபதி இளஞ்செழியன் மீதான தாக்குதல் சம்பவத்தில் முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட சில இளைஞர்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள் என்பது உண்மையானால் அதற்கும் கூட ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரே பொறுப்பேற்க வேண்டும்.
இதனைவிட யாழ்ப்பாணத்தில் தங்கியிருக்கும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இராணுவத்தினர் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கை பரவலாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒரு நீதிபதிக்கு அங்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் எப்படி இராணுவத்தினரை குறைப்பது? ஒரு போலீஸ் வீரரின் துப்பாக்கியை பறித்தெடுத்து அவரையே சுட்டுக் கொல்லும் அளவிற்கு பாதுகாப்பற்ற சூழல் அங்கு காணப்படும் ஒரு இக்கட்டான நிலையில் எப்படி அங்கிருந்து இராணுவத்தினரை அகற்றுவது? எப்படி இராணுவ முகாம்களை குறைப்பது? உண்மையிலேயே இன்னும் அதிகமான காவல் நிலைகளை அல்லவா அமைக்க வேண்டும்? இப்படியான ஒரு வாதத்தையும் நியாயப்பாட்டையும் முன்வைப்பதற்கும் கூட இராணுவ தலைமைக்கு இந்த தாக்குதல் சம்பவம் உதவியிருக்கின்றது. இவை அனைத்தையும் கடந்து யாழ்குடாவில் தமிழ் மக்களை ஃபியர் சைக்கோ, அதாவது பயப்பீதி என்கின்றதான ஒரு வகை உளவியல் முற்றுகைக்குள் வைத்திருப்பது என்பது மிகவும் அவசியமான ஒரு இராணுவ மூலோபாயம். அச்ச நிலையிலேயே அந்த மக்களை வைத்திருப்பதென்பது ஆளுவதற்கு மிகவும் இலகுவான ஒரு தந்திரோபாயம். அச்சத்தின் உச்சத்தில் இருக்கும் ஒருவன் உரிமை கேட்க மாட்டான், சலுகை கேட்க மாட்டான், தனது வளர்ச்சியில் அக்கறை காட்ட மாட்டான், சமூகமாக செயற்பட மாட்டான், முன்னேற முயற்சிக்க மாட்டான், நீதிக்காக போராட மாட்டான், அரசாங்கம் விரும்பாத எதையுமே அவன் செய்ய மாட்டான். இப்படியான ஒரு நிலையில் யாழ்ப்பாணம் வாழ் தமிழ் மக்களை வைத்திருக்கத்தான் ஸ்ரீலங்கா விரும்புகின்றது. அதற்கு ஃபியர் சைக்கோ என்கின்ற ஆங்கில பதத்தில் அழைக்கப்படுகின்ற அச்ச நிலை என்கின்ற உளவியல் ஆயுதம் மிகவும் அவசியம். நீதியை வழங்குபவருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண ஒரு மனிதனின் நிலை என்ன என்கின்ற கேள்வியை, அச்சத்தை ஒவ்வொரு தமிழனது மனங்களில் ஏற்படுத்துவதற்கும் இந்த தாக்குதல் ஒரு சிறந்த ஆயுதம். உனது பிரதேசத்தில் நடைபெறும் கலாச்சார சீர்கேட்டை தட்டி கேட்காதே, உன்னை சுற்றி நடைபெறும் அநியாயங்களுக்காக குரல் கொடுக்காதே, உன் சகோதரி துன்புறுத்தப்பட்டால் அது பற்றி அக்கறை காட்டாதே. அப்படி செய்த ஒரு நீதிபதிக்கு இந்த நிலை என்றால் சாதாரண நீ எம்மாத்திரம்? இதுதான் நீதிபதி இளஞ்செழியன் தாக்குதல் சம்பவத்தினூடாக சாதாரண தமிழ் மக்களுக்கு இலங்கையின் அந்த பிக் பாஸ் கூற விரும்புகின்ற செய்தி. எனவே நீதிபதி இளஞ்செழியன் மீதான தாக்குதல் சம்பவம் குறித்ததாக ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகள், கதைகள், சந்தேகங்கள் இவை அனைத்தையும் கடந்து இதன் பின்னால் இருக்கின்ற இராணுவ அரசியல் கோணத்திலான பார்வைகளையும் நாங்கள் பார்த்தாக வேண்டியதாகவே இருக்கின்றது.